Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 4-9-2024 ஆவணி மாதம் 19ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எடுத்த காரியமெல்லாம் ஜெயம், பயணம் அனுகூலம். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த ஒர்க்கு மற்ற விஷயங்களில் செய்ய ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்ட மனத்தாங்கல் தீரும். சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். எதையும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த பலவிதமான மன கஷ்டங்கள் படிப்படியாக குறைவது ஏற்றத்தின் அளவு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திலிருந்து சிக்கல் டக்கென்று ஒன்று நிவர்த்தி ஏற்படும். உங்களால் நீண்ட நாட்களாக பிள்ளைகள் எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடைவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு. சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதம், சந்தோஷம், ஏற்றம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலம். குலதெய்வத்தை சிலருக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய பிராப்தம். குலதெய்வ கோயில் பிரசாதம் சிலருக்கு வந்து சேருவதற்குண்டான அனுகூலம். மனதில் ஒரு சந்தோஷமும் தெய்வ வழிபாடுகளுக்கு உண்டான ஏற்றமும் தெளிவியும் சிந்தனையும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள். ஆக மொத்தத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடி ஆக்கக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த குறைபாடு நிவர்த்தி ஏற்படும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது குடும்பத்திற்கும் உங்களுக்கும் அருமையான அமைப்பை ஏற்படுத்தும். சாதாரண ஈகோ விஷயத்தெல்லாம் பெரிதாக்கி கொண்டு குடும்பத்தில் விரிசல்களை அதிகப்படுத்தாதீர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். முன்னேற்றத்திற்குண்டான அற்புதமான காலகட்டம். தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி ஏற்றத்தை ஏற்படுத்தும். தொழிலில் டிரான்ஸ்ஃபர் போன்ற ஜாபுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். பூமி சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். எடுத்த காரியங்களிலெல்லாம் ஜெயம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் தீரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கலையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏற்றமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் பரிபூர்ண நிவர்த்தி, தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது, ஏற்றமும் அனுகூலமும் கொண்டு வரக்கூடிய காலகட்டம். மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும் என்பதை தனுசு ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்வது அனுகூலமான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் பதட்டமில்லாமல் முன்னேறுவது அனுகூலமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். உறவுகள் மத்தியில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கக்கூடிய அண்மையான காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதட்டமில்லாமல் முன்னேறுவது, வாகனங்களில் வித்தைகள் காட்டாமல் இருப்பது, சோம்பல் அதிகமாக இருப்பதனால் காலையில் எழுந்தவுடனே குளித்து விடுவது, பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு அனுகூலம் காணப்படுவது, தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறுவது, தொழிலில் அபிவிருத்தி காணப்படுவது, நீண்ட நாள் தடைகள் ஒன்று நிவர்த்தி ஏற்படுவது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்ந்தாலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனஸ்தாபமோ சங்கடமோ கூடாது. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமும் ஏற்றமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். திடீர் ஏற்றம் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தையும் பெரிய அளவுக்கு அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். உறவு மத்தியில் இருந்த சிக்கல்களை தீர்வது, சந்தோஷமான சூழ்நிலை கடிந்து வரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.